திருவருகை காலத்தின் 4ஆம் ஞாயிறு. நேற்று நாம் வாசித்த அதே நற்செய்தி வாசகம்தான் திரும்பி நமக்கு இன்றைக்கு 4ஆம் ஞாயிறு வாசகமாக தரப்பட்டிருக்கிறது. முதல் வாசகத்திலே மிக்கா இறைவாக்கினர் வழியாக எருசலேமிலிருந்து ஆளப்போகிற அரசர் மெஸ்ஸியா வருவார் என்ற முன்னறிவிப்பை கேட்டோம். ஆனால் அதே மெஸ்ஸியா தன்னையே பலியாக தந்த தலைமை குரு, அந்த பலியின் வழியாக மீட்பை கொண்டு வந்தவர். அன்பின் வெளிப்பாடு அவருடைய பலியாகவும் நமக்கு மீட்பாகவும் வந்தது என்பதை எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தினுடைய ஆசிரியர் இரண்டாம் வாசகத்திலே விளக்குகிறார். இயேசுதான் அந்த அன்பு, அவர்தான் மீட்பு. அவரது பிறப்பை தான் மகிழ்வாக கொண்டாட நாம் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் நம்மை மீட்க மீண்டும் வருவார், நடு தீர்க்க வருவார். இந்த நம்பிக்கையும் இந்த திருவருகை காலம் நமக்கு தருகிறது. ஆனால் இந்த அன்பின் வெளிப்பாடு பிறர் அன்பிலே, கடவுளை நம்புவதிலே இருக்கிறது என்பதை நற்செய்தி வாசகம் மீண்டும் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. எலிசபெத் வழியாக மரியாள் பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் என்றும், கடவுளுடைய வார்த்தையை நம்பியதனால் நீர் பேறு பெற்றவர் என்றும் வாழ்த்தப் பெறுகிறார். இதோ ஆண்டவருடைய அடிமை என்று தன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகிறதை நம்புகிறார். உன்னுடைய உறவினரான பெண் எலிசபெத் முதிர்ந்த வயதிலே கருத்தாங்கியிருக்கிறார் என்பதை நம்புகிறார். அந்த நம்பிக்கை பிறர் அன்பாக, எலிசபெத்துக்கு உதவி செய்வதற்காக தன்னலம் பாராத அன்பாக ஓடோடி போனதை இன்றைக்கு நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்த்தோம். இந்த வாரம் 4வது மெழுகுத்திரி அன்பின் அடையாளமாக ஏற்றப்பட்டிருக்கிறது. இயேசுவினுடைய பிறப்பும் கடவுளுடைய அன்பின் வெளிப்பாடுதான் என்பதை நாம் மறக்க வேண்டாம். இதையெல்லாம் மனதில் இருத்தி இன்னும் 2 நாட்களிலே நாம் கொண்டாடவிருக்கின்ற அந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா அன்பின் விழாவாக அமைய வேண்டும் என்றால் நாம் கடவுளுடைய அன்பை உணர்ந்து கொண்டிருக்கிறோமா? கடவுளை நம்புகிறோமா? இயேசு வழியாக தான் நான் அந்த அளிப்பட்டது என்பதை நம்பி ஏற்றுக்கொண்டு வாழ்கிறோமா? அப்படி என்றால் அந்த அன்பை நாம் எப்படி வெளிக்காட்ட இருக்கிறோம்? திருப்பலிக்கு வருவோம், திவ்யநற்கருணை வாங்குவோம், இறை வார்த்தையை வாசிப்போம், தியானிப்போம், கேட்போம். இதெல்லாம் கடவுள் மீது வைத்திருக்கிற அன்பின் வெளிப்பாடு. ஆனால் அந்த அன்பு பிற மனிதருக்கும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். நம் குடும்பத்திலே உள்ளவர்கள், நம் உறவினர்கள், நண்பர்கள், யாரும் இல்லாதவர்கள், அன்புக்காக ஏங்குகிறவர்கள். இங்கே எங்கேயெல்லாம் நாம் மன்னிக்காமல் இருக்கிறோமோ அங்கே அன்பு இல்லை. எங்கேயெல்லாம் விட்டு கொடுக்காமல் இருக்கிறோமோ அங்கே அன்பு இல்லை. எனவே கிறிஸ்துமஸ் பெருவிழாவிற்கு முன் ஒரு நிமிடம் அமர்ந்து உட்கார்ந்து யோசிப்போம். எங்கே அன்பின் குறைபாடு இருக்கிறது?
இயேசு வழியாக வெளிப்பட்ட அந்த அன்பை நமது அனுபவமாக மாற்ற, கடவுள் நம்பிக்கையை நமது வாழ்வாக மாற்ற நம்மை நாம் மீண்டும் ஒரு முறை சோதித்து அறிந்து கொள்வோம். கிறிஸ்துமஸ் பிறவிழா, கிறிஸ்து பிறப்பின் பெருவிழா மகிழ்ச்சியான அன்பின் வெளிப்பாடாக அமையட்டும். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.